ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். தனுசு ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் இனி மாற்றம் எப்படி ஏற்பட போகுது? இது நாள் வரைக்கும் எவ்வளவோ கஷ்டங்க. தனுசு ராசியை பொறுத்தவரையில் இப்போதான் கொஞ்சம் கொஞ்சம் மாறுதல் ஏற்பட்டுக்கிட்டு வருதுங்க. ஆரம்ப கட்டத்தில் இருந்த அளவுக்கு இல்லாமல் ஓரளவுக்கு மாறுதல் இருக்குது. ஆனால் முழுமையாக இன்னும் நீங்கள் வெளியே வரல. அந்த பிரச்சனையில இருந்தெல்லாம் வெளியே வரவே இல்லை. அந்த அளவுக்கு பிரச்சனைகள் உங்களுக்கு பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தியிருக்கலாம். கொஞ்சம் நஞ்சம் கிடையாதுங்க. ஒரு சிலவங்களாம் நினச்சா அவங்க வந்து கண்ணீரே விட்டுருவாங்க. அவங்கள நினச்சி அவங்க கண்ணீர் விடுற அளவுக்கு பிரச்சனைகளை சுமந்திருப்பாங்க. வலிகள்ன்றது சாதாரண வலிகள் கிடையாது. அதை தாங்கும் பொழுது அவர்களோட இயல்பே மாறி இருக்கும். எவ்வளோ சாந்தமானவனாக இருப்பாங்க அப்படின்வாங்க. கடைசியில் பார்த்தா அவங்க வந்து கோவப்படக்கூடியவர்களாக சிடுமூஞ்சியாக மாறப்பட்டது காரணம் அவங்க மனதிற்குள் இருந்த அவ்வளவு கொடுமையான வலிகள். மற்றவங்களால் நடந்த அத்தனை அநியாயங்களையும் அவங்க தாங்கிக்கிட்டு இயல்பாக இருக்கணும்னா அது எப்படி முடியும்? அவ்வளோ கஷ்டத்துக்கு அனுபவிச்சாங்க. மற்றவங்க பிரச்சனை கொடுக்கலனாலும் அதுக்கு வேற இது பண்ணிட்டாங்க. இவங்களை பற்றி தப்பாக பேசுறது, அசிங்கமாக பேசுறது, தேவையில்லாத வதந்திகளை கிளப்புறது, இதை மாதிரி தனுசு ராசிக்கு பெரும்பாலானோருக்கு நடந்துச்சு. ஒரு இடத்துல போனால் மரியாதை கொடுக்க மாட்டாங்க. அந்த இடத்துல அவங்க ரொம்ப அவமானப்படுத்தப்பட்டிருப்பாங்க. அப்போல்லாம் அவங்களுக்கு அந்த வலிகள்லாம் தாங்கவும் முடியல. ஆனால் அதுலேருந்து வெளியே வரவும் முடியல. இதற்கு என்ன சொல்யூஷனும் தேட முடியல. அப்போ அது ஒரே சொல்யூஷன், அவங்க கண்ணுலேருந்து தண்ணி மட்டும்தான் வந்திருக்கும் அந்த இடத்துல. அது பெண் தனுசு ராசிக்காரர்கள்லாம் ரொம்ப பாவங்க, ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. வெளியவே சொல்ல முடியாமல் சிக்கி தவிச்சிருப்பாங்க. சித்திரவதையாக இருந்திருக்கும். உடல் ரீதியான பிரச்சனைகளையும் அனுபவிச்சிருப்பீங்க. இப்போ எல்லாமே மாறக்கூடிய இடமா தாங்க இருக்குது. இப்போ தனுசு ராசியை பொறுத்தவரையில் இப்போ யாரையுமே நம்பக்கூடிய இடத்துல இல்லைங்க. ஏன்னா நிறைய ஏமாற்றத்தை நீங்கள் சந்திச்சதுனால யாரை பார்த்தாலும் ஒரு சந்தேகத்தோடு இருக்கக்கூடியவர்களாகத்தான் இருப்பீங்க. யாரையுமே நம்ப மாட்டீங்க. அவங்க எப்படிப்பட்ட நல்லவர்களாக இருந்தாலும் சரி, அவங்களால உங்களுக்கு ஆதாயமே கிடைக்குதுன்னா கூட நான் ஏன்பா உங்களை நம்பணுன்ற மாதிரியான எண்ணத்தோடு நம்பவே மாட்டீங்க. அப்படித்தான் இது நாள் வரைக்கும் பெரும்பாலானோரோட வாழ்க்கையில தனுசு ராசிக்காரர்கள் செய்கிற ஒரே விஷயம் என்னன்னா, இது நல்லதா கெட்டதான்னு யோசிச்சு பார்க்கும்பொழுது சில இடங்களில் இதுதாங்க நல்லது. ஏன்னா நம்பி ஏமாந்து கஷ்டத்தை அனுபவிக்கும் பொழுது உங்களுக்கு கெட்ட பேர் தான் ஏற்பட்டிருக்கும். அவங்க ஆறுதல் கூட சொல்லியிருக்க மாட்டாங்க மற்றவங்க. உங்கள் கூட இருக்கக்கூடியவர்கள் உங்களுக்கு ஒரு ஆறுதல், சரி நடந்துருச்சு விடுப்பா அப்படி சொல்ல மாட்டாங்க. நீ ஏன் தேவையில்லாம பண்ண, உனக்கு வேணும், இதுவும் வேணும், நீ என்ன பண்ண அப்படின்ற மாதிரி உங்களை ரொம்ப தரம் தாழ்ந்து பேசியிருப்பாங்க. அது இன்னும் மேலும் உங்களுக்கு வலிகளை கொடுத்துருக்கும். இப்போ அது ஒரு விதத்தில் உங்களுக்கு நல்லதான். யாரையும் நம்பாதீங்க.
இதுதான் இயல்பான ஒன்று. இந்த யாரை நம்பாமல் இருக்கக்கூடிய தனுசு ராசிகள் விரைவாக மாற்றத்தை அடைய போறீங்க, நல்ல முன்னேற்றத்தை அடைய போறீங்கன்னு உறுதியாக நினச்சிக்கலாம். அதே போல் தனுசு ராசிக்கு இப்போ ஒரு புரிதலும் ஏற்பட்டிருக்கும். எதை செய்தாலும் கரெக்டாக செஞ்சால், நான் மட்டும் முடிவு பண்ணி செஞ்சால் அதில் ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற உறுதி உங்களுக்குள் ஏற்பட்டிருக்கும். இதனால் வரைக்கும் அந்த மாதிரியான எண்ணங்கள்லாம் இரு இல்லாமல் சில இடங்கள்ல அலட்சியமாக இருந்துட்டீங்க. இப்போ ஒரு லட்சியத்திற்காக வாழக்கூடியவர்களாக மாறினது யாருன்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாலான தனுசு ராசி மாறிட்டு இருப்பாங்க. என் வாழ்க்கை லட்சியமே இதாங்க. இவங்க முன்னாடியெல்லாம் ஒரு வாழ்க்கை வாழ்ந்தனுங்க, என்னங்க ஒரே ஒரு வாழ்க்கை தாங்க இறைவன் கொடுத்துருக்கான், அதுக்கு போய் இவங்க என்னை பாடாப்படுத்திட்டாங்களேங்க, அந்த வாழ்க்கையை என்னை வாழ விடாமல் பண்ணிட்டாங்களேன்ட்டு உங்களுக்குள்ள ஒரு வைராகியம் ஏற்பட்டிருக்கும் பார்த்தீங்களா? அந்த வைராகியம் தான் உங்களை வழிநடத்தி செல்ல போகுதுங்க எல்லா இடத்துலையும். இது தனுசு ராசியின் இயல்பு. அவங்களாம் வைராகியத்திற்கு சொந்தக்காரங்க. பேச மாட்டேன்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா கடைசி வரைக்கும் பேச மாட்டாங்க. அதுதான் அவ்வளோ சீக்கிரம் எல்லாத்துலேயும் அவங்க முடிவு எடுக்க மாட்டாங்க. ஆனால் முடிவுன்னு ஒன்று எடுக்கிறாங்கன்னா அதில் தீர்க்கமாக நிற்பாங்க, தெளிவாக இருப்பாங்க, எந்த வித மாறுதலும் இருக்காது. இன்னைக்கு ஒரு பேச்சு நாளைக்கு ஒரு பேச்சுலாம் பேசவே மாட்டாங்க. தனுசு ராசியை பொறுத்தவரையில் அவங்க வாக்கு சுத்தம். அது அவங்க தப்பு பண்ணியிருந்தா கூட நான் தான் பண்ணேன் அப்படின்ட்டு தைரியமாக ஒத்துக்குவாங்க. அது பின் விளைவுகள் என்ன வேணாலும் இருக்கலாம், என்ன திட்டுவாங்களோ அடிப்பாங்களோ எது வேணாலும் இருக்கட்டும். ஆனால் தவறு செய்தால் அதை நான் தான் செய்தன்ற ஒப்புக்கொள்ளக்கூடிய தைரியம் படைத்தவர்கள் இவங்க தான். இப்படிப்பட்ட தனுசு ராசிக்கு இப்போ உங்களுக்கு கிரகங்கள் உங்களுக்கு சரியான அமைப்பில் தாங்க வந்திருக்கு. இப்போ உங்களுக்கான மாறுதல் ஏற்படக்கூடியதாகவும் முன்னேற்றத்திற்கான காலகட்டமாகவும் தனுசு ராசி வந்துருச்சுங்க. அந்த புரிதலோடு நீங்கள் எடுத்துக்கிட்டு கரெக்டாக பிளானை போட்டிங்கன்னா எதை செய்தால் வெற்றி அடையலான்னு ஒரு தீர்க்கமான முடிவுக்கு வரணும். தப்பான எந்த விஷயத்துக்கும் போகக்கூடாது. ஏன்னா சில பேர் வந்து மாறிட்டாங்க. கொஞ்சம் கஷ்டம் அதிகமாகும் பொழுது சில தவறான செயல்களில் ஈடுபட்ட தனுசு ராசி உண்டு. நான் ஒத்துக்க மாட்டேன்னு யாரும் சொல்ல முடியாது. அப்படி ஈடுபட்டவர்கள் ஒத்துக்க முடியாதுலாம் சொல்லவே முடியாது. தனுசு ராசியில் இதில் பெரும்பாலான, ஏன்னா நான் ஜாதகம் பார்க்க இங்கே எனக்கு வராங்க இல்லையா, அவங்களோட ஆட்களை பார்க்கும் பொழுதே எனக்கு நிறைய தெரியுது. ஆரம்பத்தில் எப்படி இருந்தாங்க, இப்போ இந்த பிரச்சனைகளுக்கு அப்புறம் எப்படி இருக்கிறாங்கன்ட்டு. ஏன்னா சனி பகவான் உங்களுக்கு அந்த அளவுக்கு பாதிப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துட்டார். அதனால என்ன ஆயிடுச்சுன்னா தவறான செயல்களில் ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களால என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அந்த மாற்றத்துக்கு போயிட்டீங்க. ஆனால் இப்போ அப்படி இருக்கக்கூடாது. இதில் கொஞ்சம் எல்லாரும் இப்படி கிடையாதுங்க. ஒரு சிலர் தன்னை மீறி போனவங்க தவறான வழிக்கு போயிட்டீங்க, மாற்றிக்கிட்டு வந்துதாங்க ஆகணும். இப்போ மட்டும் கரெக்டாக பிளான் பண்ணிங்கன்னா உங்களுக்கான வழிவகை இருக்குது. இந்த நேரம் உங்களை நல்ல ஒரு மாற்றத்திற்காக அழைத்து செல்ல ரெடி ஆயிடுச்சு.
ஆனால் நீங்கள் ரெடியாக இருக்கீங்களான்னு பார்க்கணும். ஏன்னா கால நேரம் சரியில்லைன்னா எனக்கு எதுவுமே சரியில்லைன்னு நீங்கள் சொல்லிட்டு இருந்தீங்க. பிரச்சனை ஏற்பட்டுச்சுன்னு சொன்னீங்க. சனி பகவான் எனக்கு தொல்லை கொடுத்துட்டாரு சொன்னீங்க. சரி, ஓகே, அதுக்கு எல்லாத்துக்கும் ஒத்துக்கலாம். அப்போ இப்போ உங்களுக்கு மாற்றம் வருது, கிரகங்கள் மாறுதுன்னும் பொழுது ஏன் ஏற்றுக்கிட்டு அதுக்கு சரியான வழிவகையை தேட மாட்டேங்கிறீங்க? தேடி பாருங்க. இதில் ஒரு சில தனுசு ராசிக்காரர்கள் தெளிவாக இருக்கிறாங்க. ஏன்னா குரு பகவான் புத்தி இல்லையா, அவங்க தெளிவாக இருப்பாங்க. எனக்கு எவ்வளோ கஷ்டம் வந்துச்சோ அதே அளவுக்கு எனக்கு நன்மை நடக்குன்றதுல உறுதியாக இருப்பவங்களும் இருக்காங்க. உறுதியோடு இன்றைய வரைக்கும் வைராகியத்தோடு அந்த காலத்திற்காக காத்துக்கிட்டு இருக்கிற தனுசு ராசி கரெக்டாக போயிட்டுருக்காங்க. அவங்க நிதர்சனமான வெற்றியை அடைஞ்சிருவாங்க. ஆனால் இந்த குறுக்க கொஞ்சம் மாறினவங்க திருப்பி வந்துருங்கன்ற நான் திருப்பி உங்கள் இடத்துக்கு வந்துருங்க. எது நடந்ததோ அது நடந்ததாகவே இருக்கட்டும், போனது போனதாகவே இருக்கட்டும். இப்போ நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு பிளானை கரெக்டாக போடுங்க. வாழ்க்கையில் மாற்றத்தை எப்படி ஏற்படுத்திக்கணும், முன்னேற்றத்தை எப்படி நம்ம ரெடி ஆகணுன்றதுக்கு நீங்கள் பார்த்துக்கணும். ஏன்னா தவறான சிநேகிதர்கள் உருவாக்கிக்கினீங்க, தவறான வழிக்கு போனீங்க, ஒரு சிலவங்க தவறே செய்யாமல் தவறான பழிகள் ஏற்றுக்கிட்டீங்க, எல்லாம் நடந்துருச்சு. அதுலேயே நம்ம இருக்கக்கூடாதுன்னு ஃபஸ்ட்டு முடிவு பண்ணுங்க. தவறான சாவகாசத்தை விட்டுலாம் ஃபஸ்ட்டு வெளியே வாங்க. தனுசு ராசி எப்படிப்பட்ட ராசி தெரியுமா? மற்றவர்களுக்கு உதாரணமாக இருக்க வேண்டிய ராசி. வேலை தேடி நீங்களாம் அலையக்கூடாதுங்க. வேலை பத்து பேருக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய ஆட்கள் சொல்லப்போனால். அதனால் அந்த உயர்ந்த இடத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் தரம் தாழ்ந்து போகக்கூடாதுங்க. உலகத்துக்கே அது அடுக்காதுன்னு வாங்க. ஒரு சில தனுசு ராசிக்காரர்கள் வாழ்க்கை நல்லா இருந்தால் பல பேர் நல்லா இருப்பாங்க. அதனால் முடிந்த வரைக்கும் உங்கள் இடத்துக்கு நீங்கள் வாங்க, வேற வழி கிடையாது. நான் தவறாக பண்ணிட்டேன்னு நீங்கள் மனசு ஏதாவது கஷ்டப்பட்டா கூட பரவாயில்ல, வந்துருங்க. வந்துட்டீங்கன்னா எல்லாமே சரியாயிடும். இந்த வாழ்க்கை பயணத்தை சரியாக நீங்கள் முறையாக பயன்படுத்திங்கன்னா உங்களுக்கான காலம் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்க. முறையாக இருக்குது, கரெக்டாக இருக்குது. இதை நீங்கள் மட்டும்தான் அதை சிந்திச்சு செயல்படுறதுக்கு ரெடியாக இருக்கணும். உங்கள் சுய ஜாதகத்தை பார்க்கும் பொழுது குரு உங்களுக்கு நல்ல இடத்தில் இருந்து உங்களுக்கு சரியான அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துட்டாருன்னா நீங்கள் தாங்க ராஜா. ஏன்னா உங்கள் ராசிநாதனே குரு பகவான் தான். அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு உங்கள் ராசியில் உங்களோட ஜாதகத்தில் சுய ஜாதகத்தில் சரியான இடத்திலிருந்து ஒரு நல்ல பார்வை உங்களுக்கு கொடுத்துட்டாலே வாழ்க்கையில் நீங்கள் எப்பொழுதும் இழந்த அத்தனைகளும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக தாங்க இருக்குது. உயர்ந்த பதவி கிடைக்கும், உங்களை உயர்த்தி எல்லாரும் நிமிர்ந்து பார்க்கக்கூடிய இடத்துக்கு வரக்கூடிய காலமாகவும் இருக்குது. அதாவது தொழில் வளர்ச்சியெல்லாம் நல்லா இருக்குங்க. புது முயற்சிகள் எல்லாம் ஜெயிக்கக்கூடிய காலகட்டம். தொட்டது துலங்கும் அந்த காலகட்டம் தாங்க.
இல்லைங்க, என்னதான் சொன்னாலும் எனக்கு பிரச்சனையாகவே இருக்குதுங்க, இந்த நேரத்துக்கு நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டே இருக்கேன் அப்படின்றீங்களா? உங்கள் சுய ஜாதகத்தை பார்க்கும் பொழுது குரு உங்களுக்கு சரியான பலன் கொடுக்காம இருந்தாருன்னா அது உங்களுக்கு பிரச்சனை கொடுக்கறதா தாங்க அர்த்தம். ஏன்னா உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு சப்போர்ட்டு இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டமான காலம்தான். இந்த காலகட்டத்தை எப்படி கடத்துறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குருவை நீங்கள் நிவேர்த்தி பண்ணி ஆகணும். குரு நிவேர்த்தி பண்ணால் மட்டும்தான் குரு பிரீத்தி அடையணும். குரு பிரீத்தி அடைஞ்சாதான் உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனை தீருதுன்னு அர்த்தம். இயல்பாகவே குரு நல்ல இடத்துல இருந்துட்டா பிரச்சனை இல்லை. இப்போ உங்களுக்கு கட்டம் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கும் பொழுது சில சிக்கல்கள் ஏற்படும். அதை எப்படி தவிர்க்கணும்னா, உங்களுக்கு சரியான அமைப்பு இல்லைன்ற பொழுதுக்கு நீங்கள் வியாழக்கிழமை தோறும் நீங்கள் என்ன பண்ணுங்க, குருவோட கோவிலுக்கு போயிட்டு நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு வாங்க, மாறுதல் கிடைக்கும். இது உங்களுக்கு நல்ல பலனாதாங்க மாறும். சரியே இல்லை, குருவால் எனக்கு பிரச்சனை அப்படின்னு கஷ்டப்படுறவங்க அத்தனை பேருமே தனுசு ராசியை பொறுத்த வரையில் நீங்கள் சரணாகதி அடைஞ்சிட்டிங்கன்னா, குருவோட பாதத்தில் சரணாகதி அடைஞ்சிட்டாலே உங்களுக்கு பிரச்சனை தீந்துருங்க. ஏன்னா உங்கள் ராசிநாதன் உங்களை கைவிடவே மாட்டார். ஆனால் கரெக்டாக கொஞ்சம் ஃபாலோ பண்ணி நெய் தீபம் ஏற்றுங்க, மஞ்சள் கலர் துணி வாங்கிட்டு போய் கொடுங்க, அபிஷேகத்துக்கு பால் இல்லை மஞ்சள் வாங்கிட்டு போய் கொடுக்கும் பொழுது அது கொஞ்சம் மாறுதல் ஏற்படும், படிப்படியான மாற்றங்கள் இருக்கும். அதே போல் உங்கள் ராசி கட்டத்தில் செவ்வாய் இருக்கக்கூடாதுங்க. செவ்வாய் இருந்தால் உங்களுக்கு பிரச்சனை தான். செவ்வாயை தவிர மற்ற எந்த கிரகங்கள் இருந்தாலும் உங்களுக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும். ஏன்னா உங்களுக்கு எல்லா விதத்திலும் உங்களுக்கு குரு பகவானோடு நட்பு கிரகங்களாகத்தான் மற்ற கிரகங்கள் இருக்காங்க. செவ்வாய் மட்டும்தான் பாதகமாக இருக்கிறார். அதனால் அவர் சாதக சூழ்நிலையில் இல்லை. அதனால் என்ன பண்ணுங்க, செவ்வாய் இல்லாமல் இருந்தால் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்பட்டுடுங்க. உங்களுக்கு சுக்கிரன் நட்பு கிரகம், சூரியன் நட்பு கிரகம், புதனும் நட்பு கிரகம். அப்போ எல்லாம் மற்ற எல்லாமே ராகு கேது எல்லாமே உங்களுக்கு நட்பு கிரகங்களாகத்தான் அமையும். உங்களை பொறுத்த வரையில் செவ்வாய் மட்டும்தான் உங்களுக்கு பகையாக இருக்கார். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஒரு விதமான டென்ஷன் கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்குங்க. இப்போ ஒரு வீடு எடுத்துக்க போகிறேன், வீடு வாங்க போகிறேன்னா அவ்வளோ சீக்கிரம் நடக்காது. ஒரு வீடு கட்ட போகிறேன்னும் பொழுது அது உங்களுக்கு காலதாமதம் ஏற்படலாம். வண்டி வாகனம் வாங்க போகிறேன்றது உங்களுக்கு அது கொஞ்சம் பிரச்சனையாக இருக்க மாதிரி இருக்கும். அதே போல் பங்காளிகள் சொல்லக்கூடிய இரத்த பந்த உறவுகளாக இருக்கலாம், இல்லை சகோதரி வழி உறவுகள் கூட உங்கள்கிட்ட சில பிரச்சனைகளை ஏற்படுத்த வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுங்க. ஏன்னா உங்களுக்கு மன கஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் செவ்வாய் இருக்கார். ஏதோ ஒரு விதத்தில் இப்போ நான் வந்து இடம் வாங்க போகிறேன், இல்லை எனக்கு சொந்த இடம் வரப்போகுது வாங்க போகிறேன்னும் பொழுதே உங்களுக்கு எங்கே இருந்தோ ஒரு பிரச்சனை வந்துடும்.
அது பாருங்கள், தனுசு ராசிக்கு அந்த மாதிரி எத்தனை பேர் பாதிப்பு அடைஞ்சிருக்கீங்க நல்லா யோசிச்சு பாருங்கள். எந்தெந்த இடத்துல அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கீங்கன்னு உங்களுக்கு தெரியும். ஒரு வீட்டை கட்டி உங்களால் முழுசாக முடிக்க முடியாமல் சிக்கி தவிப்பவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. ஆரம்பிச்சிருப்பீங்க, அது ஒரு கணக்கு போட்டு போயிருப்பீங்க, கடைசியில் வேறு கணக்கு வரும், அதை முழுசாக முடிக்க முடியாமல் சில பேர் சிக்கி தவிப்பாங்க. ஒரு சிலவங்க முடிச்சுட்டு அதற்குள்ளே நிம்மதியாக இருக்க மாட்டாங்க, நிம்மதியாகவே இருந்திருக்க முடியாது. வெளியே இருந்த வரைக்கும் ஏதோ நிம்மதியாக இருந்த மாதிரியான இருந்தாலும் நீங்கள் கட்டிய வீட்டில் உங்களால் நிம்மதியாக இருக்கவே முடியாத அளவுக்கு உங்களுக்கு இப்போ நேரம் இருக்குதுங்க. அதே போல் ஒரு கடன் எப்பயும் உங்கள் தலையில் இருந்துக்கிட்டு இருக்கா மாதிரியே இருக்கும், கடனாகவே இருக்கா மாதிரி இருக்கும். இன்றைக்கி அடைச்சிருவேன், இன்றைக்கி முடிச்சிருவேன், கடன்லேருந்து வெளியே வந்துடுவேன்ற நம்பிக்கையோடு நீங்கள் எத்தனையோ முறை செயல்பட்டிருப்பீங்க. ஆனால் அதுலேருந்து உங்களால் வெளியே வந்திருக்கவே முடியாது. நீங்கள் ஒரு பணம் எதுக்காகவோ ரெடி பண்ணி கடன் அடைக்கலான்னு நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருப்பீங்க, அது வேறு வேறு செலவாகும். அந்த கடன்லாம் அப்படியே முழுமையாகவே இருந்துக்கிட்டு உங்களுக்கு ரொம்ப பாதிப்புகளை ஏற்படுத்தியிருக்கலாம். கடன்ற தலைவலியை உங்களால் தாங்க முடியாமல் தவிச்சிருப்பீங்க. அசிங்கமாக இருக்கும், என்னடா இது, நிம்மதியாக நம்மளால் அந்த சாப்பாடு கூட உங்களால் சாப்பிட முடியாது. சாப்பிட்லான்னு எடுத்து சாப்பிட வாயில் வைக்கும்பொழுது கூட அந்த கடன் தான் உங்களுக்கு கண்ணுக்கு முன்னாடி தெரியும். அதே போல் நிறைய மாத்திரைகள், மருந்து மாத்திரைகள் சாப்பிடக்கூடிய நேரமாகவும் இருக்குது. உடல் பாதிப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கார். அந்த பாதிப்புகள் அத்தனையும் உங்களை சில நேரங்களில் கொஞ்சம் மன சங்கடமும் மன அழுத்தத்திற்கும் போக வைப்பதற்கான காலமாக இருக்குதுங்க. அதுக்குள்ளே போகாதீங்க. ஏன்னா எவ்வளோ பிரச்சனைகளை இப்பயே பார்த்துட்டு தான் வந்தாச்சு. இன்னும் கொஞ்ச காலம் உங்களுக்கு மாற்றத்துக்கான காலம் வந்துருச்சு. மாறவே முடியாதுன்னு இல்லை, ஆனால் கொஞ்சம் காலதாமதம் ஏற்படும். அதற்காக கவலைப்படவே கூடாது. நீங்கள் மனசை தைரியப்படுத்திக்கணும், ஒருநிலைப்படுத்திக்கணும். அதே போல் தனுசுவை பொறுத்த வரைக்கும், தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் அவங்க எப்படி இருக்கணும்னா பார்த்தீங்கன்னா தனுசு போல தாங்க இருக்கணும். மற்றவங்களுக்கு எல்லா ஐடியாவும் கொடுப்பீங்க, மற்றவங்களுக்கு வழிகாட்டியாக இருப்பீங்க, மற்றவங்களுக்கு தான தர்மம் பண்ணுவீங்க. ஆனால் உங்களை பற்றி நீங்கள் நினச்சிக்கவே மாட்டீங்க. நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்க, எவ்வளோ கஷ்டத்தில் இருக்கீங்கன்னு உணருங்க. அந்த கஷ்டம் வரும்பொழுது மட்டும் உணர்ந்தால் பத்தாது, எப்பொழுதும் நீங்கள் என்ன செய்கிறீங்க, ஏது பண்ணுறீங்கன்னு பார்க்கணும். பெரும்பாலான தனுசு ராசி என்ன பண்ணுவாங்கன்னா, கூட இருக்கிறவங்கள வந்து பாதுகாக்கிறது, மற்றவங்களுக்கு செய்யறது, பக்கத்து வீட்டுக்கு செய்யறது, எதிர் வீட்டுக்கு செய்யறதுன்னு தான தர்ம வள்ளல்களாக பிரபுக்களாகவே இருப்பாங்க. இவங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கும் தான், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் உங்களுக்குள்ள அது உங்களுக்கு வலிகளுக்கு வந்து மருந்து கிடையாது. நல்ல பேர் வந்து மருந்தாக கொடுக்காது. உங்களை நீங்கள் பலமாக வச்சுக்கிட்டா தான் மற்றவங்களுக்கு நீங்கள் பலம் சேர்க்க முடியும். மற்றவங்களை நான் பலம் சேர்க்குறேன் பலம் சேர்க்குறேன், நீங்கள் பலவீனமாயிட்டு இருக்கீங்க. அதனால் முடிந்த வரையும் யாருக்கும் அந்த அளவுக்கு எஃபெக்டை போடாமல் உங்களுக்கு நீங்கள் எஃபெக்டை போட்டு ஃபஸ்ட்டு கரை ஏறுங்க. அதுக்கப்புறமா மற்றவங்களை எல்லாம் ஏற்றி விடலாம். நீங்கள் தண்ணிக்குள்ளேயே இருந்துக்கிட்டு மற்றவங்களை ஏற்றி விடணும்னு நினைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா நீங்கள் கஷ்டத்தில் அவ்வளோ கஷ்டத்தில் இருக்கிறீங்க.
இதில் தனுசு ராசிக்கு கஷ்டன்றது எப்படி பொதுவாக நான் சொல்லலைங்க. ஒவ்வொரு ஜாதகத்தையும் நான் பார்க்கும் பொழுதும் அத்தனை பேரோட கஷ்டத்தையும் கண்ணுக்கு முன்னாடி பார்க்குறேன் நான். அந்த குடும்பமே கதங் கலங்குது. அப்போ நம்ம பார்க்கும் பொழுது தனுசுக்கு இவ்வளோ பிரச்சனைகள் இருந்தது காரணம் என்னென்னா சனி பகவானோட தாக்கங்கள் தான். அதிலிருந்து அவங்க மீண்டு வந்தாலும் அது வேறு வேறு கிரகங்கள் உங்களுக்கு சூழ்நிலை அமைப்பை சரியாக ஏற்படுத்தி கொடுக்கல. ஆனால் இப்போ மாறுதல் இருக்குது. குரு பகவான் உங்களுக்கு நல்ல வழிவகையை செய்வதற்கு ரெடியாக இருக்காருன்னா நீங்கள் ஏற்றுக்கோங்க. உங்கள் கட்டம் சரியாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஜெயிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, முதல்ல உங்களை நீங்கள் உணர ஆரம்பித்து உங்களுக்கான வழிவகை என்னன்னு தேடிக்கிட்டு அதன்படி செயல்பட்டால் மாற்றம் ஏற்படும். தொழில் வளர்ச்சி இப்போ நல்லா இருக்குங்க. திருமண யோகம் இருக்குது. கல்வி படிக்கக்கூடிய பிள்ளைகள்லாம் நல்லா படிப்பாங்க. வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய விருப்பப்பட்டவர்களுக்கு விசா கிடைக்குதுன்னா இப்போ வாய்ப்புகள் இருக்குது. வேலை கிடைக்கும். வேலை இல்லை அப்படின்றவங்களுக்கு வேலை வாய்ப்பு இருக்குது. இந்த வேலையிலேருந்து வேறு வேலைக்கு போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. எல்லா விதத்திலும் உங்களுக்கு தனுசுவை பொறுத்த வரைக்கும் மாற்றங்களுக்கான கால நேரம் இருக்குதுங்க. உங்களை பொறுத்தவரையில் தனுசு ராசியை பொறுத்தவரையிலும் உங்களை பற்றி மற்றவங்க தெரிஞ்சிக்காமல் இருந்துட்டீங்க தெரிஞ்சுட்டாங்கன்னா நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்க போகிறீங்கன்னு அர்த்தம். ஏன்னா ஒரு சிலர்கள் உங்களை பற்றியே யோசிப்பாங்க, எங்கே முன்னேறிடுவீங்களோ, எங்கே ஜெயிச்சிருவீங்களோ, என்ன பண்ணிகிட்டே இருக்கீங்க. ஏன்னா உங்களோட ஆட்டிடியூட்லாம் அப்படி தான் இருக்கும். ஒரு துருதுருப்பாகவும் வேகமாக செயல்படக்கூடியவர்களாக தான் இருப்பீங்க. ஆனால் பலன் இது வரைக்குமே கிடைச்சது கிடையாது. அதற்கான பலன் கிடைச்சது கிடையாது. ஒரு சிலவங்க சொல்லுவாங்க தனுசு ராசி நான் ஓடன ஓட்டுக்கு ஓட்டத்துக்கு பிடி உஷாவே தோற்று போயிருக்கணுங்கன்னுவாங்க. அந்த அளவுக்கு வேகமாக செயல்பட்டவர்களாகத்தான் இருப்பாங்க. நிறைய வியாபாரம் பண்ணக்கூடியவர்களாக இருந்திருப்பீங்க. நிறைய இடத்துல தொழிலில் வந்து வெற்றியாளர்களாக இருந்திருப்பீங்க. ஆசிரியர்களாக இருந்திருக்கலாம், வக்கீல்களாக இருந்திருக்கலாம். ஆனால் அந்த குறிப்பிட்ட காலங்களுக்குள்ளே நீங்கள் ஜெயிச்சிட்டு இருந்தீங்கன்னா தப்பிச்சிருக்கலாம். அந்த சனி பெயர்ச்சி, சனி பகவான் உங்களுக்கு ஆரம்பித்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படலை, முன்னேற்றம் இல்லாத காலகட்டமாக தான் இது நாள் வரைக்கும் வந்துட்டுருக்கு. இதெல்லாம் மாறிடும். ஆனால் தெளிவு தேவை. எதை செஞ்சால் நம்ம வெற்றி அடையலாம், உங்களை நீங்கள் காப்பாற்றிக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு முயற்சி பண்ணுங்க. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பலகீனம் இல்லாமல் பலமாக இருக்கணும்னா முதல்ல நிதானத்தோடு இருந்தாலே போதுங்க. அதே போல் மற்றவர்கள் உங்களுடன் பழகும் பொழுது நீங்கள் நிதானத்தோடு பழகிறது ரெண்டாவது. இது ரெண்டுமே உங்களுக்கு பாதுகாப்பானதாக இருக்கணும். நிறைய அட்வைஸ் பண்ணுறது, நான் மற்றவங்களுக்கு உதவி பண்ணுறேன்றது, குடும்பத்தை கவனிக்காமல் சில பேர் வந்து மற்றவங்களுக்காக நான் வந்து வேலை செய்கிறேன்றது, இதை மாதிரிலாம் இல்லாமல் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நீங்கள் சிந்தித்து செயல்பட்டால் இந்த காலத்தை பிளான் தாங்க, வேறு ஒன்றுமே கிடையாது. கரெக்டாக பிளானை போட்டு இப்போ நீங்கள் மூவ் பண்ணிங்கன்னா சரியான காலகட்டம் இந்த காலகட்டம். இது உங்களுக்கு நல்ல பலன் தரக்கூடியதாகத்தான் இருக்குது. அதை சரியாக அமைச்சிக்கிறது உங்கள் கையில் மட்டும்தாங்க இருக்குது. இறைவன் எப்பொழுதும் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க ரெடி ஆயிட்டார்.
வியாழக்கிழமையில குரு பகவானை வணங்குங்க, வேற ஒன்றுமே தேவை கிடையாதுங்க. அப்படி இல்லையா ஆஞ்சநேயரை வழிபாடு செஞ்சுக்கிட்டே வாங்க, நிச்சயமாக மாற்றம் உண்டு. உங்களுக்கு நினைக்க முடியாத அளவிற்கு மாறுதல்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக தான் இருக்குது. இதை நீங்கள் தான் க கரெக்டாக பார்த்துக்கணும், வேறு ஒன்றுமே இல்லை. சரியான அமைப்பை ஏற்படுத்திக்கிட்டால் வெற்றி தாங்க.